ஆனந்த மாலை. மின்னேரனைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியன் உலகம் பொன்னேரனைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம் கல்நேரனைய மனக்கடையாய் களிப்புண்டு அவலக்கடல் வீழ்ந்த என் நேரனையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னால் அறியா பதம் தந்தாய் யான் அது அறியாதே கெட்டேன் உன்னால் ஒன்றும் குறைவு இல்லை உடையாய் அடிமைக்கு ஆரென்பேன். பன்னாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரொடும் கூடாது என் நாயகமே பிற்பட்டு இங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. சீலமின்றி நோன்பு இன்றி செறிவே இன்றி அறிவு இன்றி தோலின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதோ. கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடு இலாதாய் பழி கொண்டாய் படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே. கொடுமா நரகத்தழுந்தாமே காத்து ஆட்கொள்ளும் குருமணியே நடுவாய் நில்லாது ஒளிந்தக்கால் நன்றோ எங்கள் நாயகமே. தாயாய் முலையைத் தருவானே தாராது ஒளிந்தால் சவலையாய் நாயேன் கழிந்து போவேனோ நம்பி நித்தான் நல்குதியே. தாயே என்று உன் தாள் அடைந்தேன் தயானி என்பால் இல்லையே நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையுமே. ஆவா என்னாவிடில் என்னை அஞ்சேலென்பார் ஆரோதான். சாவாரெல்லாம் என்னழவோ தக்கவாறு அன்று என்னாரோ. தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனித்தான் தேற்றாயே. நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் நிகழ்வித்து பெரியதென்னன் மதுரை எல்லாம் பிச்சு அது ஏற்றும் பெருந்துறையாய். அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே. தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஆன்மீக பணி தொடர்ந்து விரைவில் மாணிக்கவாசகர் அருளிய அகத்திணை பாடல், திருகோவையார் பாடலுடன் எளிய விளக்கம், குமரகுருபரர் அருளிய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், குரு ஞானசம்பந்தர் அருளிய சொக்கநாதர் வெண்பா, மேலும் பல ஆன்மீக பாடல்கள் வெளிவர இருக்கின்றன. மாணிக்கவாசகர் பற்றிய ஆவணப்படம் தயாரிக்க உள்ளோம். மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.